நல்லா ஃபுல் லென்த்தில் வந்துருக்கு பாருங்க ரைஸு. தெரியுதா எப்படி இருக்கு? அப்படியே அழகாக இருக்கு பாருங்க.
இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுடைய எல்லா டவுட்டையும் தீர்க்கணுங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயத்த கூட நான் வந்து நடு நடுவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல வந்து கொஸ்டின் கேட்கறவங்க வீடியோ பார்த்துட்டு கேளுங்க, ஓகேவா? ஒரு கிலோ சிக்கன் வடி பிரியாணி தாங்க இன்னைக்கு செய்ய போறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியா வீட்டுல இருக்கிற ஸ்டவ் வச்சு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்கறது பாத்தீங்கன்னா வீட்டுல செய்யறவங்க தான் கேட்டுட்டே இருக்கீங்க, ஒரு கிலோ வீட்டுல செஞ்சா எப்படி செய்யலான்னு. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோ போடுறேன். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய மெயின் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். பட் வந்து வியூஸே போவாதுங்க. இரநூறு வியூஸ் முந்நூறு வியூஸ் போவோம். அதுக்கு வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போடுறது ரொம்ப ரிஸ்கா இருந்துச்சு. ஸோ மெயின் வீடியோ நிறுத்திட்டு ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சேன். இப்போ ஷார்ட்ஸ்ல வந்து மெயின் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை செய்யத்தானங்க நான் இருக்கேன். வாங்க வீடியோ போடலாம். இப்ப பாத்தீங்கன்னா எந்த நீங்க பிரியாணி செஞ்சாலும் சரி, வடி பிரியாணி தம் பிரியாணி எது செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் அளந்துங்க. அளக்குற பாத்திரம் கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரே ஈவனா இருக்கிறத கவனிச்சு பார்த்துங்க. நம்ம ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் அது எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம அளந்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அரிசியை அளந்துக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உலைக்கு தண்ணி வைக்கணும். இந்த ஒரு பங்கு அரிசிக்கு மூன்றரை பங்குல இருந்து நாலு பங்கு வரைக்கும் நம்ம தண்ணி வைக்கலாங்க. நாலு பங்கு வச்சுக்கோம். அப்பதான் மசாலாக்கு மொண்டு ஊத்திக்கிறதுக்கு நமக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இதுல ஒண்ணு அரிசி போட்டிருக்கோம், நாலு பங்கு உலைக்கு தண்ணி வச்சுக்கலாம். நாலு கப்பு தண்ணி அளந்துட்டு வந்துட்டோம். இப்போ உலையில ஊத்திடலாம். பாத்திரம் வந்து பிரியாணிக்கு எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிலோ பிரியாணி நம்ம குக் பண்ணோம்னா, அதாவது ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறி போட்டு குக் பண்ணா கிட்டத்தட்ட நாலு கிலோல இருந்து நாலரை கிலோ பிரியாணி கிடைக்கும். ஓகேங்களா? வெந்து வரும்போது நாலுல இருந்து நாலரை கிலோ கிடைக்கும். ஸோ அது வந்து கொல் கொல்ற மாதிரியான பாத்திரம். கொல்ற மாதிரினா தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆஹ் பத்திர மாதிரி அப்படி ஏதாவது சொல்லுங்க. இதுல எவ்வளவு பிடிக்குமோ அந்த மாதிரி. ஓகேவா? ஒரு அஞ்சுல இருந்து ஆறு லிட்டர் பாத்திரம் வந்து கரெக்டா இருக்குங்க. ஆஹ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா பிரியாணி வந்து இதுல முக்கால் சட்டி இருந்தா தான் கரெக்டா இருக்கும், பினிஷிங் சூப்பரா இருக்கும். அரிசி அந்த பாத்திரத்தை எங்க தூக்கி போட்டுறாதீங்க, பக்கத்துலேயே வச்சுங்க. அப்பதான் இது நடுவு நடுவில் நமக்கு தேவைப்படும். பிரியாணிக்கு சிக்கன் எப்படி செலக்ட் பண்ணணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நான் கூட என்ன பண்ணிருக்கேன்னா உங்களுக்காக ஆயிரத்தி முந்நூறு கிராம் தான் உயிர் எடை இருக்கணும். இது உயிர் எடை உள்ள கோழியை எடுத்து அதுக்கப்புறம் கிளீன் பண்ணி வரும்போது பாருங்க, ஒரு எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் கிராம் நமக்கு கறி வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும் சிக்கனு. பிரியாணில வந்து நல்லா உப்பு காரம்லாம் இது நல்லா இழுத்துரும். ஸோ நீங்க வாங்கும்போது உயிர் எடையா பார்த்து வாங்கி அதுல இருந்து கட் பண்ணி வாங்க. சிக்கன் ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும், ரேட்டும் உங்களுக்கு கம்மியா வரும், சேம் டைம் சாஃப்டா இருக்கும். பாத்தீங்கன்னா அடுப்பு பத்த வச்சிடலாங்க. முந்நூறு கிராமுங்க கடலை எண்ணெய் அதை கனெக்ட் பண்ணிங்க, அப்படியே இதுல ஆட் பண்ணிடலாம். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்குங்க.
பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் ரெண்டு ரெண்டு கிராம் சொல்றேன். ஆனா வந்து வீட்டுல எல்லாம் அப்படி அளக்க முடியாது இல்லைங்களா? கிராம்பு பட்டை சாரி இந்த ஏலக்காய் வந்து நல்ல பெரிய பெரிய ஏலக்காய் இருந்தா ஒரு பத்து ஏலக்காய் வரைக்கும் கூட நீங்க யூஸ் பண்ணலாம். பத்துல இருந்து பதினோரு ஏலக்காய் யூஸ் பண்ணலாம். அது வந்து செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லுவோம், அதாவது ரெண்டாவது சைஸ். அது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு ஏலக்காய் நான் ஆட் பண்ண போறேன். அதே போல கிராம்பும் இது வந்து இந்த சைஸ் தான் இருக்கு. இது ஒரு பதினாறு கிராம்பு நான் ஆட் பண்றேன். பட்டை பாத்தீங்கன்னா இந்த விரல் சைஸ் பாத்துங்க. இந்த விரல் சைஸ் சாரி இந்த விரல் சைஸுக்கு ஒரு ஏழுல இருந்து எட்டு பீஸ் போட்டுங்க, கரெக்டா இருக்கும். நல்ல வாசமா இருக்கும். வீட்டு அடுப்பு ரொம்ப ஸ்லோவா இருக்கு. ஸோ வந்து நான் இதையும் பத்த வச்சேன்னா சூடான பிறகு வேணா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கோம். எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூடுல இருக்கும்போது பட்டை கிராம்பை நம்ம ஆட் பண்ணிடுறது நல்லதுங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் ஆட் பண்ணிடுறேன். நல்லா தோல் உரிச்சு அரைச்ச பூண்டுங்க. உரிச்ச பின்னாடி எடை வச்சுங்க. எடை வச்சுட்டு அரைச்சிங்க. அரைச்ச பின்னாடி எடை வைக்கக்கூடாது, ஏன்னா நீங்க தண்ணி ஆட் பண்றதுனால வெயிட் வந்து கூடையா காட்டும். ஸோ அப்படி உங்களுக்கு இது எதுவுமே புரியல முடியல அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. அழகா ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு கையில பாத்துங்க, இந்த அளவுக்கு பூண்டு ஓகேவா. அரைச்ச பின்னாடி இப்படி எடுத்துங்க. நல்லா திக்கா இருக்கு பாருங்க, கீழே உழாத அளவுக்கு திக்கா இருக்கு. இது வந்து ஒரு கை போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். கொஞ்சம் பூண்டு கூட போறதுனாலலாம் எந்த தப்பும் இல்லைங்க. நல்லா இப்ப பூண்டு வந்து பொன்னிறமா வதங்கணுங்க. இது வீட்டு அடுப்புங்கிறதுனால ரொம்ப லேட் ஆகும் போதுங்க. பட் என்ன பண்றது, எல்லாரும் வீட்டுல இந்த அடுப்பு தான் இருக்கும் மேக்சிமம். ஸோ நீங்க வந்து எவ்வளவு டைம் ஆகுது கூட நான் சொல்லிடுறேன். இப்ப நாலு நாற்பதுக்கு நம்ம வதக்கிட்டு இருக்கோம் ஈவினிங். இது வந்து எப்படி பார்த்தாலும் நாலு ஐம்பது வரைக்கும் வதங்குங்க. உங்களுக்கு ஒரு டேஸ்டான பிரியாணி வேணும்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ டைம் எடுத்து செய்யுங்க, டைம் இருக்கும்போது செய்யுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா இப்ப வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள நான் எங்க இருந்து வீடியோ போடுறேன் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் எங்க இருந்து வீடியோ போடுறேன்னா நாகப்பட்டினங்க. வேளாங்கண்ணி எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். வேளாங்கண்ணி, நாகூர் தர்கா அதெல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல, அந்த ஏரியால தான். நாகூர் தர்காவுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே தான் எங்க ஹோட்டல் இருக்கு. நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. இங்கேயே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இங்க இருந்து தான் வீடியோஸ் எல்லாம் இப்ப போட்டு போட்டுட்டு இருக்காங்க. படாத பாடு போட்டு காக்கா. ஓகே, என் பேர் தினேஷ்ங்க. டிகேன்னா எங்க அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி, தினேஷ் கிருஷ்ணமூர்த்தின்னு வச்சிருக்காங்க சேனலுக்கு பேரு. சேனல் ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனா அதை போன மாதிரி ஆயிரம் வீடியோஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வீடியோஸ் எதுவுமே சரியா போல. லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ்ல வந்து இந்த பிரியாணி வீடியோஸ்லாம் கொஞ்சம் போறது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் மறுபடியும் நீங்க கேட்டீங்க மெயின் வீடியோஸ் தான் எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மெயின் வீடியோவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்துடும் எப்படி பார்த்தாலும். இதுல நான் உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் தனித்தனியா காட்டிட்டு ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும் வீடியோ. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு போர் அடிக்காம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொடுக்க பாக்குறேங்க. இன்கிரீடியன்ஸ் ரொம்ப பெரிய இன்கிரீடியன்ஸ் தான் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு பத்து இன்கிரீடியன்ஸ் தான். எண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா சேர்த்து ஒன்னா வச்சுங்க. அப்புறம் தயிருங்க.
தயிர் ஆட் பண்ண கையோட வந்து மிளகாத்தூள், மிளகாத்தூள் முடிஞ்ச கையோட கடைசியா வந்து லெமன் ஆட் பண்ணுவோம். உப்பு கறி நமக்கு மறக்க போறதில்ல, அப்படியே வச்சுக்கோ. அரிசி போட போறோம். ஸோ ஆக மொத்தம் பதிமூணு ஐட்டம் வந்தாலும் முக்கியமான இன்கிரீடியன்ஸ் வந்து பத்து தான். அது மட்டும் நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுங்க. எவ்வளவு எவ்வளவு அளவுங்கிறத நான் போட போட அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேங்க. முடிஞ்சா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அளவு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்க. பாருங்க, இப்ப நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சுங்க. கரெக்டா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நாலு ஐம்பது ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துங்க, நீங்க பாத்துங்க, இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனா வரணுங்க. இதெல்லாம் வந்து எடை வச்சுதான் அரைச்சிருக்கேன். அது வந்து கையில அளக்கும் போது எப்படி வருதுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். பூண்டு வந்து நல்லா கை ஃபுல்லா எடுத்திருந்தேன். இஞ்சி பாருங்க எவ்வளவு வருது, அதுல இந்த அளவுக்கு தான் வரும். இதுவும் நல்லா திக்கா அரைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து கம்மியா ஆட் பண்ணி அரைங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா வதக்க முடியும். வீட்டுல எல்லாம் ரொம்ப லூஸா அரைச்சிட்டிங்கன்னா லேட் ஆகும். ஏன் அடிக்கடி வீட்டுல வீட்டுலன்னு சொல்றேன்னா, நான் கடையில செஞ்சு செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சு. அங்க அடுப்பெல்லாம் தக்க தக்கன்னு எரியும், உடனே உடனே டக் டக் டக்குன்னு ஆயிடும். ஆனா வீட்டு அடுப்பு பாவங்க லேடிஸ் எல்லாம் வீட்டுல எப்படிதான் அவ்வளவு பொறுமையா சமைக்கிறாங்கன்னு தெரியல. வீட்டுல பெருசா நான் சமைக்க மாட்டேன். என்ன இவ்வளவு நேரம் ஆகுது.
இஞ்சி ஆட் பண்ணிட்டு திரும்பவும் வதக்கணுங்க. நல்லா இந்த எண்ணெய் ஓரளவுக்கு பிரியிற அளவுக்கு இந்த இஞ்சி பூண்டு வதக்கும் போது உங்க வீட்டுல பிரியாணி தான் செய்றீங்க
இந்த தெருவுக்கே தெரிஞ்சிடும், அந்த அளவுக்கு வாசமா வரும். நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரியாணி வந்து பிளேவர் இல்லைன்னா பிளேவர் இல்லைன்னு கேக்குறீங்க. ஆஹ் நிறைய பேர் டவுட் என்னன்னா, இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணா வருமான்னு கேக்குறீங்க. கடவுள் புண்ணியத்துல எப்படியோ நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல போட்டிருக்காங்க, நல்லா வந்திருக்குன்னா நல்லா வந்திருக்குன்னு. அதனால தயவு செய்து யாரும் டவுட்லாம் படாதீங்க. உங்களுக்கு வந்து நான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து செய்யறேங்கிறப்ப பொய்யெல்லாம் சொல்லி வீடியோ போட்டுற மாட்டேன். நல்லா இருக்கும் பிரியாணி, நீங்க தாராளமா நம்பி ட்ரை பண்ணலாம். என்ன ஒண்ணு, நம்ம நிறைய அந்த மாதிரி வீடியோஸே பார்த்துட்டு, அதாவது ரெகுலரா வந்து நானூறு வெங்காயம் நானூறு தக்காளி அது மாதிரி போடுற வீடியோஸை பார்த்துட்டு திடீர்னு இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சந்தேகம் வர்றது இயல்பு தான். பட் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும் பிரியாணி. இந்த கேப்ல ஃப்ரீ டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி கோடு போட்டுருங்க. செஸ்ட் பீஸ்லாம் பெரிய பீஸா போட்டா, சின்ன பீஸா போட்டீங்கன்னா நீங்க எதுவும் பண்ண வேணாம், அப்படியே போட்டுருங்க. பெரிய பெரிய பீஸா போடும்போது இது மாதிரி நல்லா கோடு போட்டீங்கன்னா உப்பு காரம்லாம் நல்லா ஊறிடுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஐடியா தான். இது நீங்க வீட்டுல செய்யும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாம நிறைய பேர் போட்டு அண்ணா உப்பு ஊறல, காரம் இல்ல, புளிப்பு இல்ல, கறி வந்து சக்க மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்றீங்க. அதுக்கெல்லாம் இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன ஐடியா பண்ணோம்னா நல்லா பண்ணிடலாம். கொத்தமல்லி புதினா பிரியாணி பாத்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இவ்வளவு தாங்க போடணும், இதுக்கு மேலதான் போடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆயிடும். வெங்காயம் இரநூத்தி ஐம்பது கிராம், தக்காளி இரநூத்தி ஐம்பது கிராம் நான் வச்சிருக்கேன். அப்படியே உங்களுக்கு அதுலயும் டவுட் இருக்கு, ஏன்னா எனக்கு வெயிட் வைக்க முடியலன்னா பெரிய வெங்காயம் ஒரு மூணு, தக்காளி சைஸ் அந்த சைக்கிள் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு தக்காளி போட்டுங்க, ஈவன் மீடியம் சைஸ். அதே மாதிரி கொத்தமல்லி புதினா நான் ஸ்க்ரீன்ல காட்டுறேன், வெட்டும் போது எடுத்து வச்சுருக்கேன் காட்டுறேன். இந்த அளவுக்கு போட்டா போதுங்க. அப்படியே உங்களுக்கு புரியல அப்படின்னா நல்லா பெரிய கை ஃபுல்லா அப்படியே வெங்காயத்தை அள்ளி போட்டு வேண்டியதாங்க. நல்லா கை ஃபுல்லா அள்ளி போட்டோம்னா கரெக்டா இருக்கும். ஒரு கை போட்டா போதும். இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி பாருங்க, நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கிட்டாங்க. முந்நூறு எம்எல் நான் ஆயில் விடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு கம்பல்சரி நல்லா வதங்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டு வதங்க வதங்கினா உங்க பிரியாணி ஃபிளேவர் சூப்பரா வரும்.
இப்போ நல்லா பெரிய கை ஃபுல்லா வெங்காயம் ஒரே ஒரு கை வந்தா போதும். அதே போல தக்காளியும் நல்லா பெரிய கை ஃபுல்லா போடணும். இது பாருங்க, இந்த மாதிரி மல்லி புதினா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு போட்டா போதும். அப்படியே சேர்த்துருங்க. இதெல்லாம் நான் எடை வச்சிருக்கேன். கால் கால் கிலோ கரெக்டா இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து எடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இது போல அளந்தும் போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு ஐடியாஸ் இருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப பெருசு பெருசா போட்டோம்னாவே அது வதங்குறதுக்கு வேற லேட் ஆகும், டென்ஷன் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஃபைனா கட் பண்ண கத்துக்கோங்க. இல்லைன்னா சாப்பர் வாங்கி வச்சுங்க, ஈஸியா இருக்கு. ஒரு நான் ஒரு சின்ன கப்பு மாதிரி இருக்கு, அதுல வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு விட்டுட்டு இழுக்கிறாங்க, அப்படியே பொடி பொடியா போயிடுது, டக்குன்னு வதங்கிடுது. வீட்டுல கூட வாங்கி வச்சிருக்காங்க, முடிஞ்சா உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரிலாம் வீட்டுல வாங்கி வச்சுட்டீங்கன்னா சாப் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கையில வெட்டுறதுக்கு உள்ளபடியே கஷ்டம் தான். இந்த மாதிரி போட்டு இழுத்து எடுத்தோம்னா சூப்பரா வந்துடுது. ஸோ நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். கேஜெட்ஸ் கிடைக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் பிரியாணி மசாலா போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸ்பூன்லேயும் அளந்து காட்டிடுறேன். அப்போ உங்ககிட்ட மிஷின் இல்லைன்னா கூட கரெக்டாக இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிராம் வந்துருச்சு. இதை நான் அப்படியே ஸ்பூனில் அளந்து காட்டுறேன். ஸ்பூனா பத்து கிராம் வரும். இதில் ஒரு ஸ்பூன் எடுத்தோம்னா அது வந்து இப்போ இருபத்தஞ்சு கிராம் அளந்து வச்சுல போடுற பாருங்க. ஒன்று ரெண்டு ரெண்டு தாங்க வருது. ரெண்டு தான் கரெக்டாக இருக்கு. இது பாருங்க, ரெண்டு. ஓகேவா? இந்த அளவுக்கு போட்டுருங்க. இப்படி எல்லாம் பண்ணணும் கூட ஒன்றும் அவசியம் இல்லைங்க. கரெக்டாக நக்கி பார்த்தோம்னா உப்பு காரம் புளிப்பு கொஞ்சம் கூடையா இருக்கும். உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது. அதனால தான் நான் இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து சொல்றேன். இந்த மாதிரி ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுங்க. இந்த கல் உப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நாகப்பட்டினத்துல இருக்கிறதுனால உப்பளத்துல இருந்து டைரக்டா கிடைக்கும் பாருங்க. அந்த மாதிரி உப்புங்க. நீங்க வந்து டாடா சால்ட்டு அந்த மாதிரி பிராண்டடா போறீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் கம்மியா போட்டுங்க. உப்பு செக் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். அந்த கரிப்பு தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ ஒன்னே முக்கால் ஸ்பூன் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் போட்டோம்னா கரெக்டா இருக்கும். பத்து கிராம் கணக்குங்க. ஃபுல் ஸ்கூப்பா ஒன்னே ஒன்று போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி எவ்வளவு வதங்கிருக்குன்னு பாத்துங்க. பாருங்க, ஒரு முக்கா பதத்துக்கு வதங்கிடுச்சு. தெரியுதா எந்த அளவுக்கு அப்படியே கிரேவியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பத்து கிராம் இது கொஞ்சம் இதுக்கு மேல போட வேண்டாம். ஏன்னா இஞ்சி பூண்டு காரமா நம்ம அதிகமா கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பச்சை மிளகாவும் இந்த பிரியாணிக்கு நான் போடுறதே இல்லை. உங்களுக்கு பச்சை மிளகா வாசம் பிடிக்குன்னா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு மிளகாத்தூள் ஒரு எட்டு கிராம் மாதிரி போட்டுங்க. ஏன்னா வந்து காரம் வந்து ரொம்ப அதிகமா போயிடுங்க. கால் கிலோ இஞ்சி பூண்டு போட்டுருவோம். ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது விறுவிறுன்னு போயிடும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா தேவையில்லை. தேவைப்படுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மிளகாத்தூளை குறைச்சி ஆட் பண்ணிங்க. இப்போ உப்பு மிளகாத்தூள் போடுறதுனால கொஞ்சம் சீக்கிரமா வதங்கி கலர் சூப்பராக வரும். கொஞ்சம் காட்டுங்க. முடிஞ்சா இந்த வீடியோ நான் இன்ஷாட் போடாமையே உங்களுக்கு போட்டுடுறேங்க. ஏன்னா இன்ஷாட் போட்டால் இன்னும் ரொம்ப சிகப்பா தெரியுது. என்னன்னா இந்த மாதிரி கலர்ல இருக்குன்னு கேக்குறீங்க. நம்ம வந்து ஒரு சாதாரண மொபைல் போன்ல தாங்க எடுக்கிறோம். ஒரு பதினாறு பதினேழாயிரம் போன்ல தான் எடுக்கிறோம். வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னு அதை இன்ஷாட்ல போட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி போட்டு விடுறோம். அது கலரா தெரிஞ்ச மூஞ்சின்னு பார்த்தா பிரியாணி ரொம்ப செவ செவன்னு தெரிஞ்சிருது. ஸோ நிறைய பிரச்சனை ஆகுது. ஸோ இன்ஷாட் போடாம அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ போட்டு விட்டுறேன். தயிர் வந்து நூறு எம்எல்ங்க, நூறு எம்எல் தயிர். ஓகேவா?
ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவு கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தயிர் ஒரு நூறு எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன டீ டம்ளர் இருக்குல்ல வீட்டில், அதில் ஒரு ஃபுல்லாக ஊற்றிங்களா, ஒன்று ஒன்றே கால் வரைக்கும் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வர்றது கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் என்ன ஆகும்னா, சிக்கனை போட்டோம்னா கோட்டிங் சூப்பராக ஆகும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எப்போ ஆரம்பிச்சு பாருங்க, ஆரம்பிக்கும் போது போட்ட ஒலை இப்போதான் லேசாக கொதிக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு பெரிய அடுப்புல போட்டோம்னா இந்நேரம் பிரியாணியே போட்டு முடிச்சிருக்கலாம். வீட்டு அடுப்புல வந்து இதுல நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போதான் கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கின உடனே நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு பிரியாணி போட்டு முடிப்போம். வேலைக்கு வர போகணும். முந்நூறு எம்எல் ஆயில் ஊற்றிருக்கோம் பாருங்க. முந்நூறு எம்எல் ஆயில வந்து இவ்வளவுதான் இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து ஆயில் அதிகம்லாம் நினைக்க வேண்டாம். வெங்காயம் தக்காளி அந்த அளவுக்கு வதங்கணும்னா எண்ணெய் அந்த அளவுக்கு இருக்கணும், அப்பதான் நல்லா வரும். ஆயில் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வருது பாத்தீங்களா? இந்த ஸ்டேஜ்ல நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி முந்நூறு கிராம் ஆயிரத்தி ஐநூறு கிராம்ல உயிரோட வாங்கி பண்ணும்போதுன்னா சாஃப்டா இருக்கும். அப்பதான் பிரியாணியோட பீஸ் வந்து நல்லா சாஃப்டா வரும். ஒரு கிலோ பிரியாணி செய்யும் போதுலாம் நீங்க பீஸ் உடஞ்சிடலாம், எதுவுமே பயப்பட வேண்டாங்க. நல்லா வந்து இந்த மசாலாலாம் இது நல்லா ஊறட்டும். பீஸு சூடு ஆகிட்டே இருக்கட்டும். பெரட்டி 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 விடுங்க. செகப்பா வரணுங்க பீஸு. பீஸ் வந்து செகப்பா வந்தாதான் நல்லா கோழி வந்து ஊறும். இது ரொம்ப ஃபயர் வந்து கம்மியா இருக்கு இல்லையா, அதனால பீஸ் போட்டோம்னா லேசா மூடி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். தண்ணியெல்லாம் ஊத்தல, இந்த சிக்கன்ல இருக்கிற தண்ணி இறங்கும். அதுலயே நல்லா போட்டாச்சுன்னா கலர் நல்லா பிடிச்சிக்கும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அடியெல்லாம் பிடிக்காது, ஏன்னா சிக்கன்ல இருந்து வேற தண்ணி இறங்கும் கம்பல்சரி. ஸோ இந்த அளவுக்கு வதங்கட்டுங்க. இதுனா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷமே விடலாம் போல. அந்த அளவுக்கு நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி அளந்து ஊற்றிப்போம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. குறைஞ்சது பீஸ்ல வந்து இந்த அளவுக்காச்சும் கலர் படியணும். ம் இந்த அளவுக்கு கலர் படிஞ்சிச்சுன்னா பீஸ் வந்து நல்லா இருக்கும். அளந்து ஊத்துறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி எடுத்தோம், ஞாபகம் இருக்குங்களா? இது ஃபுல்லா ஒரு கப் எடுத்தா ஒரு கிலோ இருந்துச்சு. இப்போ வந்து இதுல இருந்து பாதி தண்ணியை நம்ம ஆட் பண்ணலாம். அரிசியில பாதி. இப்போ நல்லா வந்து உலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எவ்வளவு வந்து நம்ம அரிசி எடுத்தோமோ அதுல பாதி அளவுக்கு தண்ணி. இதை பாருங்க, காமிப்பா பாதி அளவுக்கு ஊத்துங்க. நம்ம அரிசியை வடிச்சுட்டு செக் பண்ணிட்டு மேலே எவ்வளவு தண்ணி வைக்கணுங்கிறத காட்டுறேன். இது சூடா இருக்கா? அப்படியே ஊத்துங்க. அழகா பீஸ் முங்குற அளவுக்கு தண்ணி வந்துட்டு பாருங்க. இதுதான் கணக்கு. இப்போ நம்ம லெமனை ஊற்றிடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே லெமனை ஊற்றிடுவோம். பாருங்க, தோசைக்கல், பழைய தோசைக்கல் இதை வந்து வச்சுட்டு இது நல்லா சூடானோடனே அது மேலே இந்த மசாலா வச்சு மசாலாவும் சேர்ந்து கொதிக்கிட்டோங்க. நம்ம அரிசி வடிக்கிறதுக்குள்ள இது செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தம் பண்ணும்போது அடி பிடிக்காம வரும். அல்லது வீட்டில் இருக்கிற ஹெவியான குக்கரை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இதெல்லாம் தொல்லை பிடிச்ச வேலைலாம் இல்லை. பட் இது வந்து ரொம்ப மெல்லிசான பாத்திரம், அடி பிடிச்சிரும். ஸோ இதுக்கு மட்டும் நான் இது வைக்கிறேன். நான் இதுக்காகவே வச்சிருக்கேன். இங்க பாருங்களேன், இந்த தோசைக்கல் இதுக்காக நான் வச்சிருக்கேன். இதுக்கு அப்படியே அழகா செட் ஆகுது பாருங்க. எங்கேயாச்சும் பார்க்கும்போது வாங்கி வச்சுங்க. இந்த ஒரு கிலோ பிரியாணி போடுறதுக்கு இந்த பாத்திரம் சூப்பரா இருக்கும். அதே போல இந்த கல்லுக்கும் இதுக்கும் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே பிடிக்காது. அதாவது ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறிக்கு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கறிக்கு நல்லா பெரிய லெமனை ஆட் பண்ணுங்க. அப்பதான் புளிப்பு வந்து நல்லா இறங்கி சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நான் இதை ரொம்ப சின்ன சின்ன பழமா இருந்துச்சு ரெண்டு பழம் ஆட் பண்றேன். இப்போ விதை இல்லாம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா லெமன் ஜூஸ் இந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்க. பொதுவாக பிரியாணியில் நாங்கள் முக்கியமாக ட்ரைனிங் வர பசங்களுக்கெல்லாம் சொல்லி தர்றது என்னன்னா, லெமனை ஊற்றின பின்னாடி சல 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 சலன்னு கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடாகலாம். அதே போல மூடி வந்து ஃபுல்லாக மூடி போட்டு கொதிக்கக்கூடாது. பிரியாணி கசப்பு வர்றதுக்கு என்ன காரணம்? நிறைய காரணம் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து கொதிக்கும் போது மூடி போட்டுலாம் கொதிக்க விடக்கூடாது. அப்படியே மிதமான சூடுல இருக்கும்போது லெமனை ஊற்றுங்க, கசப்பெல்லாம் அடிக்காது. நல்லா சல சல சலன்னு கொதிக்குதுங்க. இப்போ நல்லா கவனிங்க, மசாலாவுக்கு ஒரு பங்கு உப்பு, அதாவது இருபத்தஞ்சு கிராம் போட்டோம். ஆனா உலைக்கு வந்து ஐம்பது கிராம் உப்பு போடணும். அப்பதான் வந்து உப்புக்கு வந்து நல்லா அரிசியில சாரும். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உப்பு அதுல ரெண்டு ஸ்பூன் போட்டோமா, இதுல நாலு ஸ்பூன் போட்டுக்குவோம். ஆஹ் இன்னொன்று வந்து அரிசிக்கு எவ்வளவு தண்ணி வச்சிருக்கோம்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்ப சொல்றேன். அரிசிக்கு வந்து ஒரு பங்குக்கு மூன்றரை பங்கு தண்ணி வைக்கணும். நான் நாலு பங்கு வச்சுட்டு அரை பங்கு வந்து மசாலால ஊற்றிட்டேன். புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி வச்சேன், அதுல அரை கப்பு எடுத்து மசாலால ஆட் பண்ணிட்டேன். பேலன்ஸ் மூன்றரை கப்பு இருக்கு, மூன்றரை பங்கு இருக்கு. இந்த மூன்றரை பங்கு தண்ணியில கொதிக்கும் போது தான் இந்த ஐம்பது கிராம் உப்பு வந்து கரெக்டா ரைஸுக்கு சாரும். இது ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி தான், கணக்கு தான். இந்த கணக்கை வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கரெக்டா ஞாபகம் வச்சுங்க. ஓகே, பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நிறைய மித்து இருக்குங்க. இப்படி இப்படி செஞ்சா தான் நல்லா இருக்கும் அப்படின்லாம். அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம கரெக்டா பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா எதுக்கு சொல்றேன்னா, அரிசி ஊற வச்சது வந்து நாலரை மணிக்கு ஆரம்பிச்சு இப்போ அஞ்சரை ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் ஊறினாலுமே ஒன்றும் பயப்படாதீங்க, அரிசியெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. நீங்க கரெக்டா வடிக்கிற பதத்துல தான் இருக்கு. ரெண்டு முறை அலசிட்டு நம்ம ஊற வச்சிருந்தோம். இப்போ ஒன் ஹவர் தாராளமா ரைஸ் ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில கொட்டி அப்படியே நம்ம வடிச்சு எடுக்க வேண்டியதுதான். வடிக்கிறது வந்து ஒரு அரை பக்குவத்துக்கு வடிச்சோம்னா கரெக்டா இருக்கும். அந்த அரை பக்குவம் எப்படி வடிக்கணுங்கிறத நான் காட்டுறேன். அரிசி எப்ப கொட்டிடும். அரிசியை ஒரு முறை கொட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், போட்டு குத்தாதீங்க. அரிசியை லேசா அப்படி பெரட்டி விடுங்க. கீழே போய் டச்சே ஆகக்கூடாது பாத்திரத்துல. அப்படி பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு விட்டுருங்க. அஞ்சு முப்பத்தி ஒன்பது ஆயிருக்கு, ஒரு அஞ்சு நாற்பத்தி நாலு அந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சு விட்டுருவோம். ஏன்னா இதே நீங்க வந்து கடையில கமர்ஷியலா செய்றீங்கன்னா அரிசி வந்து நீங்க பதம் தான் பார்த்துக்கணும், டைமிங்லாம் கணக்கு இல்லை. ஏன்னா ஒவ்வொருவோட கேஸோட பவரும் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நாங்கள் பதம் பார்க்கணும். இதுல எத்தனை நிமிஷம் ஆகுது வீட்டு அடுப்புலன்னு சொன்னோன்னா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம தோசைக்கல் வச்சிருந்தோம்ல, அந்த தோசைக்கல் சூடாகி பாத்திரம் சூடாகி மசாலா கொதிக்கணும். எல்லா பக்கமும் ஈவனா கொதிக்கணும். அதை கன்ஃபார்ம் பண்ணிங்க.
பாருங்க, ஃபுட் கலர்லாம் எதுவுமே இல்லாமல் பிரியாணி செய்யணும்னா இவ்வளோ டைம் ஆகும். அப்போதான் அந்த கலர் ஓரளவுக்காச்சும் நல்லா கிடைக்கும். ஆ மசாலா இந்த மாதிரி திக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் புளிப்பெல்லாம் அப்படியே நறுக்குன்னு இருக்கு. இந்த மாதிரி மசாலா இருந்துச்சுன்னா பிரியாணி அட்டகாசமா இருக்கும். மசாலால உப்பு பார்த்துக்கோம். இப்போ உலையில உப்பு பார்த்துடலாம். லேசாக கொதிக்குது. முப்பத்தி ஒன்பது போட்டோம், நாற்பத்தி ஒன்று, ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணுவோம். உப்பு வந்து எப்படி இருக்குன்னா கரிக்கிற மாதிரி இருக்கணுங்க. பக்கா நீங்க ஃபிக்ஸ் ஆயிடுங்க. மசாலாக்கு இருபத்தஞ்சு கிராம், உலைக்கு ஐம்பது கிராம். இதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணீங்க, உப்பு மிஸ்ஸே ஆகாது, சூப்பராக வரும். இப்போ இந்த அரிசி நம்ம கொட்டின இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணா கொஞ்சம் சுடு தண்ணியை மொண்டு வச்சுக்கணுங்க. இந்த உப்பெல்லாம் போட்ட பின்னாடி, ஏன்னா ஒரு சேஃப்டிக்கு மேலே அரிசியில திடீர்னு பத்தலைன்னு வச்சுங்களேன், லாஸ்டா வட்டி தண்ணி ஊற்றணும், ரொம்ப கஞ்சியா இருக்கும். லாஸ்டா ஊற்றுனது கஞ்சியா இருக்கிறத கொண்டு போய் ஊற்றக்கூடாது. ஸோ அரிசியை கொட்டின உடனே கொஞ்சம் சுடு தண்ணியை மொண்டு வச்சுக்கணும். இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து மேலே மசாலா பத்தலைன்னா மேலே ஊற்றிக்கலாம். ஏன் சொல்றேன்னா கஞ்சி தண்ணி ஊற்றினா ஒரு கொல கொலன்னு போயிடும். இப்போனா அவ்வளோ கஞ்சி இறங்கியிருக்காது, ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. அப்படியே அரிசியை கிண்டா இது பண்ணாம கிண்டி விடுங்க, குத்தாம. இதை வாங்கலாம், கிட்ட வாங்கலாம். எந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. அரை வேக்காடு வந்துருச்சு. அதாவது ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் இருக்கு. இது இன்னும் கூட கொஞ்சம் நம்ம வேக வச்சுக்கலாம். நாற்பத்தி நாலு, அதாவது முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம செக் பண்ணிடுவோம். இதுக்கு மேல விட வேண்டாம். பக்கத்துல வாங்க, எப்படின்னு காமிச்சிடுறேன் பாருங்க. இப்ப நல்லா நீண்டு இருக்கு ரைஸ், தெரியுதா? இந்த ஸ்டேஜ் அதாவது அரிசியை விட ஒரு பங்கு கூட வந்திருக்கு. இது ரெண்டு பங்கு வரும் லென்த்து. இப்போ ஒரு பங்கு தான் கூட வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் போதும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, எல்லா பக்கமும் கொதிக்குதுங்களா? ரொம்ப லேட் பண்ணிடக்கூடாது. டக் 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 டக்குன்னு போட்டுருந்தோம். இந்த வடியில இருக்கிற அரிசியை நான் போட்டிருந்தாங்க, தெரியுதா? அழகா அப்படியே கொட்டிட வேண்டியதுதான். அது ஒருத்தர் போட்டிருக்காரு, என்ன இது சரியான தலைவலி பிடிச்ச வேலையா இருக்குமான்னு போட்டிருக்காரு. அதை நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. நமக்கு பிடிக்கும்னா நம்ம எப்படி வேணா செய்யலாம். ஓகேங்களா? அரை வேக்காடு வந்திருக்க அரிசியை பாருங்க. நீங்க அரை கப்பு தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டீங்கன்னா இந்த மாதிரி அந்த த அரிசியோட வெயிட்டுக்கு என்ன ஆகும்னா அந்த தண்ணி மேலே வந்துடும். தெரியுதுங்களா? எண்ணெல்லாம் மேலே வந்து பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தா போதும். இதே வந்து சாதம் வந்து கரெக்டா நீங்க வடிச்சிடணும். வடிக்கல வெந்துருச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுவுமே ஓரளவுக்கு இப்போ வந்துடும். முக்கால் வேக்காடு வரைக்கும் இந்த தண்ணி அளவு தாங்கும். இந்த பீஸ் வந்து லேசாக அப்படி நகர்த்தி விட்டுருங்க.
ஒவ்வொரு அரிசியுமே வந்து மாறுங்க. பாஸ்மதி அரிசிலே வந்து ஒரு அளவுக்கு நல்ல பிராண்டா அப்படி பார்க்கலாம். இல்லை ரேட்டு பார்த்தீங்களா, ஒரு நூற்றி நா முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் ரைஸ் வாங்கினீங்கன்னா ரைஸோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். ஸ்டேஜில் பாருங்க இப்படி இருக்கு. இதே ஸ்டேஜில் தம் போட்டாலும் பிரியாணி நல்லா தான் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வைக்கலாம், இந்த ரைஸ் ஃபுல் லென்த்தில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச பாருங்க சுடு தண்ணி, அதை ஆட் பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய வித்தியாசப்படாது. ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் தண்ணி வச்சீங்கன்னா பிரியாணி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் வந்து என்ன ஆகும்னா லென்த் வந்து ஃபுல்லாக வரும். இப்போ உங்களுக்கு புரியுதா? அந்த அரிசியும் தண்ணியும் ஈவனாக நிற்கிற மாதிரி இந்த இதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஐநூறு எம்எல், அதாவது பாதி வந்து ஆல்ரெடி மசாலா ஆட் பண்ணோம். இப்போ வந்து என்ன பண்றோம்னா அரிசியை போட்டு ஒரு நூறு எம்எல்க்கு ஆட் பண்ண உடனே அந்த அரிசியும் மசாலா தண்ணியும் ஈவனாக வந்துருச்சு. க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது பாருங்க இப்படி இருக்கு. ஓகேங்களா? இதை அப்படியே மூடி விட்டுருவோம். இது நல்லா ஆவி வந்து குபு குபுன்னு வரணுங்க. சுத்தி ஆவி நல்லா வந்த பின்னாடி தான் சிம்ல வைக்கணும். இப்பயே போய் சிம்ல வச்சீங்கன்னா தம் ஆகாது. ஏன்னா அது வீட்டு அடுப்பா இருக்கு. உள்ளெல்லாம் நல்லா சூடாகி கொதிக்கணும். கொதிச்ச பின்னாடி ஆவி வரும். அப்படி பண்ணோம்னா நல்லா தம் ஆகும். இன்னொரு நேரம் நமக்கு வந்து வாய்ப்பு இருந்தா ஒரு கொட்டாங்குச்சி ரெண்டு கொட்டாங்குச்சி இதில் போட்டு கொளுத்தி விட்டோம்னு வச்சுக்கலாம், அந்த சூட்டுக்கு வந்து சூப்பரா தம் ஆயிடும். கொட்டாங்குச்சி தான் நானும் கொளுத்தி விடுறேன் பாருங்க. இப்போ வடிச்ச தண்ணியை தூக்கி இது மேல வைக்கலாம். தம் போடுற மெத்தட் பாருங்க. உள்ள வந்து நல்லா ஆவி வந்தோடனே ஃபுல் சிம்ல வச்சு இருபது நிமிஷம் விடுங்க, தம் ஆயிடும். இந்த வடிச்ச தண்ணி வெயிட்டுக்கு வந்து தூக்கி மேலே வச்சிடறோம். இதுவே கூட போதுமானது. இன்னும் பர்ஃபெக்டா வேணும், ஹோட்டல்ல செய்யற மாதிரி வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு மேல வந்து ஒரு ரெண்டு கொட்டாங்குச்சி கொளுத்தி வச்சு பாருங்க. நல்லா எரிய ஆரம்பிக்கும். அந்த ஆவி எல்லாம் வந்து நல்லா இழுத்து அந்த தண்ணியெல்லாம் ரிட்டர்ன் உள்ள போகாம தம்மு சூப்பராகும். இப்போ நான் உங்களுக்கு கொட்டாங்குச்சி வச்சு எப்படி தம் போடுறதுன்னு காட்டிடுறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுடைய எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணும். ஏன்னா இது எல்லாமே நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்டது தான். நீங்க நான் சொல்ற எல்லா டீட்டெயிலுமே கமெண்ட்ஸ்ல யார் யார் கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கான பதில்கள் தான். வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு புரியும். கொட்டாங்குச்சி கொளுத்துறதுக்கு பாருங்களா, இப்படி இருக்கா? அடுப்பை பற்ற வச்சு சும்மா இப்படி வச்சீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கோங்க. நிறைய பேர் பேப்பர்லாம் கொளுத்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கொட்டாங்குச்சி இப்படி கொளுத்து பாருங்க, சூப்பரா கொளுத்திக்கும். இப்போ நம்ம அரிசி போட்டு ஃபுல் ஃபிளேம்லேயே தான் இருக்கு. வீட்டோட அடுப்பு வந்து ஃபுல் ஃபிளேம்ல தான் இருக்கு. இப்படியே விட்டீங்கனாலும் ஆவி வந்த உடனே சிம்ல வச்சா இருபது நிமிஷத்துல ரெடி ஆயிடும். அப்படி இல்லை உங்களால முடியும் அப்படின்னா பாருங்க, இந்த கொட்டாங்குச்சிங்களா அழகா இது மாதிரி எரிய வச்சு மேலே வச்சு விட்டுடலாம். வச்சு விட்டோம்னா இந்த சூடு என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா அது உள்ள ஆவி தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிருங்க. உறிஞ்சிருச்சுனால அது வந்து சூப்பரா ஹோட்டல்ல போடுற மாதிரி தம் ஆயிடும்.
அந்த கல் சூடாகி மசாலா சூடாகி அதுக்கப்புறம் ஒரு கிலோ அரிசி சூடாகணும். அதுக்கப்புறமா தாங்க ஆவி வரும். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த ஆவி வெளியே வந்துடாம நீங்க ஸ்லோ பண்ணிடாதீங்க. இல்லைன்னா உள்ள வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடக்கவே ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். நீங்க சிம்ல வச்சிட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அரிசி அரிசி வெந்துடும். இருபது நிமிஷம் இருந்தாலும் வெந்துடும். பட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அரிசி அரிசியா வேற வேறையா இருக்கும் சாப்பிட. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ஆவி வந்துடும். ஆவி வந்த பின்னாடி நம்ம ஃபுல்லா சிம்ல வச்சிடலாம். இப்ப நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்பதான் இது இங்கெல்லாம் ஆவி வந்து பாருங்க, நல்லா குபு குபுன்னு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த கேமரால உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த இடம்லாம் நல்லா வருது. இப்போ வந்து கேஸை காமிங்க. அடுப்பு அடுப்பு போ இது வரைக்கும் நான் ஃபுல் ஃபிளேம்ல தான் வச்சிருந்தேன். இப்போ நான் வந்து சிம் ஆக்குறாங்க. அஞ்சு ஐம்பத்தெட்டு ஆகுது. ஒரு ஆறு பதினெட்டு அது வரைக்கும் வைப்போம். நல்லா தம் ஆயிடும். ரெஸ்டாரண்ட்ல எப்படி செய்யறனோ அதை அப்படியே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப நல்லா வரும். அஞ்சு ஐம்பத்தஞ்சு அந்த ஸ்டேஜ்ல போட்டோமா, இப்போ ஆறே கால் ஆயிடுச்சு. ஆஹ் இப்போ வந்து அடுப்பை அணைக்க போறேன். காமிச்சு அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இப்போ உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். டோட்டலா ஒரு முப்பது நிமிஷம் கணக்கு. இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம்.
அரை மணி நேரம் ஆச்சு. எவ்வளோ அழகாக பாருங்க. இது போல் நல்லா நகர்த்தி பாருங்க, சுத்தமாக பாருங்க எவ்வளோ தூரம் அழகாக அடி பிடிக்காம எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதே போல் வரும். ஓகேவா? மாதிரி ரெடி பண்ணிடுறீங்களா? போட்டு இப்படி குத்தக்கூடாதுங்க ரைஸை, அதனால தான் உடையிறது. அழகாக இது மாதிரி சைட்லேருந்து எடுங்க ரைஸை, கரண்டி வச்சு அப்படியே சைட்லேருந்து எடுத்து எவ்வளோ அழகாக மசாலா ஊறி இருக்கு பாருங்க. அதில் தெரியுதுங்களா? அழகாக ரைஸை ஈவனாக மிக்ஸ் பண்ணி இப்படி தாங்க பிளேட் அடிக்கணும். எவ்வளோ நல்லா கிட்ட வந்து காட்டுங்க, எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்க பிரியாணி. நல்லா மசாலாவாக ஒரு கால் கால் கிலோ தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயே எவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்ல மசாலா கிடச்சிருக்கு பாருங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணி இப்படி தான் பிளேட் எடுத்துக்கணும். இது ஒரு போர்ஷனுங்க, ஓகேவா? இது உள்ள அழகாக பீஸ் வச்சு அப்படியே கொடுக்க வேண்டியதுதான். தாராளமாக ஏழுலேருந்து எட்டு பேர் சாப்பிட்லாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரொம்ப டைம் எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இவ்வளோ சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? Thank you so much.